அன்னாள் ஒரு பொண்ணு இருக்கா பாருங்க, அந்த அம்மாவுக்கு பிள்ளை பிறந்துச்சான்.
There was a woman named Hannah. She had a child, it seems.
நல்லா கவனிங்க, நீங்க ஜெபத்தை எத்தனையோ முறை வாசித்திருப்பீங்க.
Listen carefully. Many times you have read that prayer.
ஆனா அந்த வேதம் சொல்லுது, ஒன்னாம் அதிகாரம் முழுவதும் பற்றி எழுதியிருக்கு.
So in chapter one it says about it.
அவள் வருஷந்தோறும் ஆலயத்துக்கு வந்தாள்,
And she comes to the church every year.
ஆண்டவருக்கு பலி செலுத்தினாள்.
She offered sacrifices to the Lord.
அவளுக்கு ஒரு நல்ல புருஷன் இருந்தான்.
And she had a good husband.
ஒரு சக்களத்தி அவளை வேதனைப்படுத்துறா,
Though the concubine is troubling her,
ஆனா அவளுக்கு ஒரு நல்ல புருஷன் இருக்கான்.
but she had a good husband.
இந்த மாதிரி எல்லா புருஷனும் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
If all the husband of same sort, it'd be better one.
அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
You know, what did he tell?
ஏம்மா அழுற,
Why are you crying?
எதுக்கு துக்கப்படுற?
Why are you so weary?
பத்து பிள்ளைய காட்டிலும் நான் உனக்கு இருக்கேன்.
Am I not better than the ten, ten sons?
இந்த மாதிரி எத்தனை விசுவாசி புருஷன் பேசுறீங்கன்றத நீங்களே தெரிஞ்சுங்க, எனக்கு தெரியாது.
So how many husbands speak is I don't know to ask, ask the wives.
நான் அம்மா மாட்டெல்லாம் கேட்கலாம் விரும்பலை, உங்க பக்கத்தில் விட்டுறேன்.
So I leave to yourself.
ஒரு நல்ல லவ்விங் ஹஸ்பண்ட், ஒரு அருமையா.
So he was a loving husband to her.
இவன் நினைச்சிருப்பா, என்னதான் சக்களத்தி பேசினாலும், என்னதான் சக்களத்தி நம்ம வந்து வேதனைப்படுத்தினாலும்,
So she would have thought, whatever the concubine may speak out, no, no matter how much she may torment me,
நம்ம நேசிக்கிற ஒரு புருஷன் இருக்கிறான்,
I have a husband who loves me.
அவருடைய ஆறுதலான வார்த்தை இருக்கு,
And I have comforting words of him.
அவரு என்ன வந்து ரொம்ப நேசிக்கிறாரு, நிச்சயமா என் புருஷனால பிள்ளை பிறக்கும்.
And he loves me so much. So surely I will get a child through him.
பல வருஷம் காத்துட்டான்.
And she was waiting for many years.
ஆனா அவன் நம்பிக்கை முழுவதும் யார் மேல வச்சிருந்தான்னா புருஷன் மேல வச்சிருந்தான்.
So she had her faith entirely upon her husband.
என் புருஷன் எனக்கு பிள்ளை தருவார், ஏன்னா அவன் எனக்கு விரோதி இல்லை, என்னை பகைக்கிறவன் இல்லை, என்னை நேசிக்கிறவன்.
My husband will give me a child. Because he is not against me. He is not my hatred. Because he loves me so much.
அவனுடைய முழு அன்பு என் மேல இருக்கு.
Because his entire love is upon me.
நிச்சயமா அந்த அன்புள்ள புருஷன் மூலமாக எனக்கு பிள்ளை பிறக்கும்.
Surely I get a child through this loving husband.
ஆனா பிரச்சனை பெருசாகிட்டே போகுது.
But the problem was increasing.
வருஷம் வருஷம் பிரச்சனை பெருசாகி போகுது.
Every year it is getting more worse.
ஒரு நாள் தீர்மானிச்சா,
So one day they, she determined.
அவ கண்ணை கொஞ்சம் திருப்பினா.
She changed and shifted her focus.
நீங்க வாசித்து பாருங்க, ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, அவள் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி,
When you read the verse, First Samuel one ten, and she prayed unto the Lord.
அவள் கர்த்தரை நோக்கினாள்.
And she prayed unto the Lord.
இப்ப இதுவரைக்கும் ஆலயத்துக்கு வந்தா, பலி செலுத்தினா, காணிக்க கொடுத்தா, இதுவரைக்கும் யாரை நம்பினாள்னா புருஷனையே நோக்கிட்டு இருந்தா.
Until now she came to the temple. She offered the sacrifice. She gave the offering. And she had faith only upon her husband.
ஆனா இன்றைக்கு அவள் கர்த்தரை நோக்கினாள்.
But today, she prayed unto the Lord.
கர்த்தரிடத்திலே ஒரு பொருத்தனை பண்ணினாள்.
She vowed a vow to the Lord.
நீர் எனக்கு பிள்ளை தருவீரானால்.
If you will give me a child,
இத்தனை வருஷம் புருஷனோட வாழ்ந்துட்டேன், இத்தனை வருஷம் எதிர்பார்ப்போடு நான் வாழ்ந்துட்டேன்,
I lived with my husband for so many years. I lived with an expectation for so many years.
ஆண்டவரே இனி பிள்ளை தர வேண்டியது என் புருஷன் இல்ல,
Lord, henceforth it is not my husband who is supposed to give me the child.
எனக்கு நீர் தருவீரானால், பிள்ளைய நீர் தருவீரானால் இந்த பிள்ளையை நான் உமக்கு நிறுத்துவேன், உமக்கு நிறுத்துவேன்.
If you shall give me a child, if you shall give me a child, I will, I will give this child to you.
ஏன்னா இந்த பிள்ளை உம்முடைய பிள்ளை, நீர் தருவீர்.
Because he is your child. I, you will give me.
நான் இத்தனை வருஷம் குடும்ப வாழ்க்கை நடத்திட்டேன், no child.
I, I had my family so many years, but no child.
But இன்றைக்கு நான் விசுவாசிக்கிறேன், நீர் எனக்கு தருவீர்.
But I believe it today. You will give me.
அவரை நோக்கினேன், அவருடைய பொருத்தனை பண்ணினாள்.
And she looked at him. And she made a move.
வேதம் சொல்லுகிறது முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே, கர்த்தருடைய சந்நிதியிலே வெகு நேரம் அழுதாள்.
The Bible says, chapter one and verse twelve, she continually prayed before the Lord.
No short prayer, வெகு நேரம் அழுதாள்.
There's not a short prayer. She was continuously weeping in the presence.
வேதம் சொல்லுகிறது முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே, தன்னுடைய இருதயத்தை எல்லாம் ஊற்றினாள்.
The Bible says, chapter one and verse fifteen, she poured out all her soul.
இருதயத்தை ஊற்றின பிறகு வேதம் சொல்லுது, இப்ப என்னவா இல்ல, துக்க முகமா இல்ல, முகத்தை மாத்து.
When she poured her soul, the Bible says, what happened to her? She was no more, she was no more sad.
இருதயத்தை ஊத்திட்டா,
She o-, she opened her, all her heart and she changed her countenance.
முகத்தை மாத்திட்டா. பின்பு அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை.
And then she was sad no more.
இப்ப யாரா மாத்திட்டா?
So what has she become now?
சந்தோஷமா இருக்கா.
She became happy and glad.
கர்த்தர்ட்ட சொல்லிட்டேன்.
I have told my God.
இது வரைக்கும் என் புருஷன்கிட்ட சொன்னேன், என் புருஷன்கிட்ட எதிர்பார்த்தேன்.
Until now I was telling my husband. I was expecting my husband.
ஆனா இன்றைக்கு என் புருஷன்கிட்ட இல்லை.
But today not to my husband.
கர்த்தர் எனக்கு தருவார், கர்த்தர் எனக்கு செய்வார்.
My God will give me. My God will do that for me.
நான் கர்த்தர்கிட்ட சொல்லிட்டேன், கர்த்தரை நம்புறேன்.
And I have told my God, and I believe God.
என் முகத்தை மாத்திட்டேன், என் துக்க முகத்தை மாத்திட்டேன்.
I've changed my countenance. I changed my sa-, sorrow countenance.
வேதம் சொல்லுகிறது, என் விண்ணப்பத்தை கேட்டார் என்று சொல்லி அவனுக்கு Samuel
The Bible says, He has heard my petition and he named him Samuel.
Samuel பிறந்தான்.
Samuel was born.
எப்ப தெரியுமா?
You know when?
துக்கத்தை மாத்திட்டா, முகத்தை சேஞ்ச் பண்ணா.
When she changed her sorrow. She changed her face.
இது வரைக்கும் அழுதுகிட்டு இருந்தா, இது வரைக்கும் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா, இது வரைக்கும் ஏன் எனக்கு இல்லைன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா, இது வரைக்கும் முறுமுறுத்துக்கிட்டு இருந்தா, இது வரைக்கும் சஞ்சலத்தோடு இருந்தா.
Until now she was crying. Until now she was crying, weeping. She was until questioning, complaining. She was murmuring so far. She was with the misery so much.
கர்த்தர்ல சந்தோஷம்.
But now she is happy in the Lord.
அதனால தான் வேதம் சொல்லுகிறது, முப்பத்தி ஏழாம் சங்கீதம் நாலாம் வசனத்தை வாசிங்கன்னா,
That is why the Bible says, Psalm thirty-seven four,
கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு,
கர்த்தரிடத்திலே மனம் மகிழ்ச்சியாயிரு,
அவர் உன் இருதயத்தின்
delight also in the Lord,
உன் இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம்
வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார்.
and he shall give thee the desires of your heart.
உனக்கு. Hallelujah.
Hallelujah.
உன் இருதயத்தில் நிறைய வேண்டுதல் இருக்கப்பா, எல்லாத்தையும் நிறைவேற்றும்.
You might have many desires in your heart, and he will fulfill everything.
எப்பொழுது?
When
கர்த்தர்ல மகிழ்ச்சியா இருப்பான்,
you, when you delight in the Lord, you be happy in the Lord,
சந்தோஷமா இருப்பான், உனக்காக அவர் செய்து முடிப்பார்.
and he will do everything for you.